ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Rithika, Sobhika, Ashwin sir.
Ashwin sir.
Ashwin அங்கே கார் எடுத்துட்டு இருக்கான். அவன் காரை ரெடி பண்ணிட்டு இருக்கான். இப்போ நாங்கெல்லாம் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு கொஞ்சம் இவங்க வீட்டுக்கு ஒரு பொருளும் எங்கள் வீட்டுக்கு ஒரு பொருளும் வாங்க போகிறோம்.
ம்.
இதுக்காக வந்து நாங்க ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். டைமே கிடைக்கல. அஸ்வின் அதுக்குள்ள மலைக்கு போயிட்டாங்க. அப்படி போய் நிறையா வந்துருச்சு. இப்பதான் அதுக்கான டைம் கிடைச்சிருக்கு எடுக்கிறதுக்கு.
அதனால சரி இவங்க வரட்டும்னு சொல்லி நாங்களும் அந்த பொருள் எடுக்காம இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
ஒரு டூ மந்த்ஸ் இருக்கு மாத்தா அக்கா அத்தை
ரெண்டு மாசம் ஆச்சு. ரெண்டு மாசம் ஆச்சு. அவன் அவங்க மாமியார் நினப்புக்கு போயிட்டான். ரெண்டு மாசம் ஆச்சு வெயிட் பண்ணி. இப்போ வந்து அதை தான் நம்ம எடுக்க போக போறோம். நம்ம என்ன எடுக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோல காமிச்சிருவோம். அவங்க என்ன எடுக்கிறாங்கிறத அஸ்வின் சார்ல போய் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்.
அஸ்வின் என்கிட்ட கார் காமிக்கிறதுக்காக வந்தான். எங்க நீங்களும் கார் ஓட்ட போலங்க.
ஆமா, கண்டிப்பா ஓட்டணும்.
ஆ ஆ ஓகே.
டிரைவிங் கிளாஸ் போலாம் முதல்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காரில் போயிட்டு இருக்கோம். அஸ்வின் சாரு கார்ல. இன்னும் சாரு பயங்கரமா எடிட் பண்ணிட்டு
எடிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சாரு பார்த்தீங்கன்னா சாரு லைஃப் ஸ்டைல்லாம் நிறைய மினி பிளாக் போடுது, நல்லா இருக்கு, போய் பாருங்க.
மினி vlog vlog எல்லாம் ரெகுலரா போடுறாங்காட்டி எனக்கு டைமே கிடைக்கும்.
ரெகுலர் வீடியோ போட ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி யாரெல்லாம் சாரு லைஃப் ஸ்டைல்ல இருந்து லைஃப் ஸ்டைல்ல இருந்து நம்ம வீடியோ பாக்குறீங்க, இங்க இருந்து யார் அங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிருங்க.
அவங்க எல்லாம் மறக்காம
திட்டா மட்டும் செஞ்சிடாதீங்க, அது மட்டும் தாங்கவே முடிய மாட்டேங்குது.
அத மட்டும் தான் அவங்க பண்ணுவாங்க.
ஆமா, இப்ப நான் பேசுனது கீழே ஒண்ணு ஃபர்ஸ்ட் யாரோ ஒருத்தர் போட்டு சும்மா ஒரு ரெண்டு மூணு ஐடி தான் ஆச்சு. அவரு பெருசால யாரும் இல்ல, ஒரு ரெண்டு மூணு ஐடி
எல்லா வீடியோக்கும் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க.
ஒரே ஐடியில இருந்து பண்றாங்க வேற. இந்த சூரிய ஒளி பட்டு என் மூஞ்சி க்ளோ ஆயிடுச்சு. சாரு செம்ம வெள்ள இல்லங்கிற
அவ்வளோ உங்க அளவுக்கு இல்லக்கா.
சத்தியமா திட்ட வேணாம்னு நினைக்கிறவங்க கூட இந்த கமெண்ட்ல வந்து திட்டி விட்டு போவாங்க. பாத்தீங்கன்னா இப்போ dining table தான் வாங்க வந்திருக்கோம் நம்ம வீட்டுக்கு. சண்டே பிளாக்ல எல்லாம் கீழே உட்காந்து சாப்பிட்டு பார்த்தீங்களா? இந்த கடையில தான் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு கட்டில எல்லாமே வாங்குறது. ரேட்டும் கம்மி. இன்னொன்னு நமக்கு கேரளால இருந்து கிடைக்குது, ஹோல்சேல்ல கிடைக்குது. அதனால நம்ம நம்ம நமக்கு தெரிஞ்ச அண்ணனோட ஃப்ரெண்டு கடை, ரேட்டு கம்மியா பண்ணி தராங்க. அதனால வாங்குறதுக்கு வந்துருக்கோம். அஸ்வின் வந்து என்ன வாங்குறான்னு தெரியல, அவனும் விளாக் எடுத்துட்டு தான் வரான். அங்க திருப்பு திருப்பு சொல்லு அஸ்வின்.
sofa நல்லா இருக்கே, sofa நல்லா இருக்கே.
ஆ அதான் நான் வந்து உட்காந்துருக்கேன். இல்ல மினி பிளாக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்க இருந்து எடுத்துட்டு எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க என்ன வாங்கலாம் அப்படின்ட்டு. நான் வந்து டைனிங் வாங்குறதுக்கு வந்தேன். இப்போ எக்ஸ்ட்ராவா இந்த sofa வாங்கலாம், sofa வேற எங்க சோபிக்கு இடம் பத்த மாட்டேன், அதனால sofa வாங்கலாம்.
ஆமா.
உங்களுக்கு என்னப்பா டிடிஆர் கவர்மெண்ட் சம்பளம், sofa இல்லை என்ன வாங்குவீங்க?
ஏய், டேய், அவங்க போடுற கமாண்ட் அஸ்வின் உடனே போட்டுட்டான். இது வந்து எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லியிருக்காங்க ஒண்ணு. இது அஞ்சு சீட்டா இருப்பா, ஃபைவ் சீட்ரு.
இதுவுமே இது தான்.
நம்ம வாங்க வந்திருக்கிற டைனிங் ஒரு ரேட்டு எப்படி நம்ம கம்மி பண்ணி தருவாங்க நம்ம ரெகுலர் கணக்கு.
அந்த மாதிரி கிளாஸ் வந்து இங்க வரும். இந்த மாதிரி நமக்கு இடம் அடைக்குங்க. ஏய், அது வந்து ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு பேர் உட்காந்துலாம். ஏன் சோஃபா பத்தி தான் பேசிட்டு பெட்டை பத்தி தான் பேசுறீங்களா, வேற ஏதாவது பேசிட்டு இருக்கீங்களா? கட்டில் தானே சாரு.
இல்ல ஒரு கட்டிலு.
இந்த சோஃபா ஜம்முன்னு இருக்கு சாரு, நீ உட்கார்ந்து இருக்கிறதுக்கு.
வேணாம்.
எடுத்துடு.
அவன் சொல்றான், அவனுக்கு கட்டில் வேணாம்னா ஓகே, பெட் இது எடுத்துக்கலாம், இதுலயே தூங்கிக்கோங்கடா.
அவன் பாரு, சோஃபா வேணாம், கட்டில் படுத்துக்கலான்றான்.
ஆ. ம்.
நான் ஒளிச்சு ஒளிச்சு ஒரு விஷயத்த
அது ஓகே தானேண்ணா?
ம். சூப்பரா இருக்கு அது.
பார்க்கவே சூப்பரா இருக்கு.
முன்னே பார்த்துட்டு நல்லாருக்கு.
நல்லா இருக்கு இல்லைங்க, மாடலா இருக்கு.
சூப்பரா இருக்கு அது. மாட மாடலே சூப்பரா இருக்கு.
ஏய், நான் போய் படுத்தா. ஏய் அஸ்வினு, என்ன மந்திரம் போட்டுக்கிட்டே இருக்கான் அடிக்கடி அடிக்கடி இவன் தனியா போய் மந்திரம் போடுவாங்க. இப்ப நாங்க பாத்தீங்கன்னா படுத்துட்டான். ஜூஸ் வேணுமா உனக்கு? ஓகே, நம்ம பாத்தீங்கன்னா ஒரு வழியா இப்ப படுத்து இந்த சோஃபால வந்து நல்லா படுத்தாச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க இங்க நம்ம ட்ரெஸ்ஸுக்கு வேற மேட்சா இருக்குங்க. அப்புறம் நம்மள வீட்டுக்கு கூட்டு போக சொல்லுது. ஏன் சாரு வீட்டுக்கு கூட்டு போக சொல்லுது.
ஆமா. மேட்சிங்கா இருக்கு.
அதே நமக்கு விலை கூட பரவாயில்ல. நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு கடையில் கேட்டிருக்கோம், உனக்கே தெரியும்னு நினைக்கிறேன். வாங்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறோம். இப்போ சோஃபா, டைனிங், கட்டில் மூணு பார்த்துருக்கோம். மூணுல எதெல்லாம் வாங்க போகிறோம்னு தெரில.
கட்டில் கட்டில் எங்களுக்கு தானே,
நான் வந்து
கடை கடையில மொத்தமா வாங்குறோம்ல.
உங்களுக்குன்னு. அக்கா
மொத்தத்தில் மூணு.
ரேட் ரேட்
நீங்க நீங்க மொத்தமா கூட வாங்கலாம்க்கா, கடையே கூட வாங்கலாம்.
அச்சா, சாரு லைஃப் ஸ்டைல் வாங்கலாம், துர்கா காந்திலாம் அப்படிலாம் வாங்க.
நீங்க நாங்கெல்லாம் வந்து ஒரு கட்டிலுக்கு இவ்வளவு வருஷம் காத்திருந்து வாங்குறோம்.
நான் பதிமூணு வருஷம் கழிச்சு எங்க வீட்டு கட்டில் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி நேற்று கல்யாணம் பண்ணிட்டு கட்டில் வாங்கிட்டு வாய் பேசு. சரி, நம்ம என்ன வாங்குறோம்னு பார்க்கலாம். இப்ப சொல்லு சாரு, குழந்தை எங்க போடுவோம்?
குழந்தை தொட்டில தான் தூங்கும்.
சாரு வந்து குழந்தைய தொட்டில தான் போடுமா, கட்டில் வந்து சாருக்கு மட்டுமா?
எங்க ரெண்டு தான் கட்டில், எங்க ரெண்டு
ஆ, உங்க ரெண்டு பேர்த்துக்கு. குழந்தைய வந்து தொட்டில போட்டுருவேன். குழந்தை தானா எந்திரிச்சு வந்து உங்க படுத்துக்கும்.
என் ரொம்ப குட்டியா ஒரு பக்கத்துல ஒரு கட்டில்.
இந்த என்ன இந்த கட்டில் எடுக்கிறீங்களா, அதை எடுக்கிறீங்களா?
அதுதான் இந்த ஆறே கால் இன்ச்சு ஏதோ சொன்னாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா சோஃபா, டைனிங், கட்டில் எல்லாம் பார்த்துட்டு கடைசியாக படத்துக்கு வந்துட்டோம். காஸ்மோ சினிமாஸ் வந்திருக்கோம். புஷ்பா, புஷ்பா டூ தானே? புஷ்பா டூக்கு நம்ம அஸ்வின் சார் எல்லாரும் வந்திருக்கோம். நானும் அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் படம் போட்டிருப்பாங்க. ஏன் அஸ்வினை? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்வல் இந்த தோட் இந்த காஸ்மோ தேட்டர் தான் வந்திருக்கோம்.
ம்.
இங்க வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எதனா துளியூண்டு இருக்கு அப்படின்னு நினைச்சோம். ஆனால் பயங்கரமா இருக்கு தேட்டர். வெளியில இருந்து பார்க்குறப்ப சூப்பரா இருக்கு. புஷ்பா படம் தான் பார்க்கணும்.
போனேன். அதனால இப்ப வந்து இன்டர்வல், இன்டர்வலுக்கு முன்னாடி சீன் பார்த்துட்டு புஷ்பா எப்படி ரெண்டு கையில இருந்தா ரெண்டு கையில் பண்ணி காமிச்சிருக்கா. இப்பதான் என் மூஞ்சி பக்கம் புஷ்பா மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு இன்டர்வல் போட்டாங்க. நம்ம வந்து ஸ்நாக்ஸ் வாங்க வந்துட்டோம். ஆனா நல்லா இருக்குல்லங்க படம்.
ம்.
நம்ம கடைக்கு போயிட்டு வந்துட்டோம். மதுக்கரை வரைக்கும் தான் போயிருந்தோம். மதுக்கரை கடையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம sofa, டைனிங், அப்புறம் அஸ்வின் சார் வீட்டுக்கு பார்த்திங்கன்னா கட்டில், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கினோம். நம்ம வீட்டுக்கு ஃபஸ்ட்டு வந்து கட்டில் எடுத்தது அங்கே தான் எடுத்தோம். நல்லா சூப்பராக இருக்கும். நமக்கு ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா எங்களோட ஃப்ரெண்டு இருக்காங்க, ஒரு சேச்சி, உமா சேச்சின்னு சொல்லிட்டு, அவங்களோட ஃப்ரெண்டு தான் அந்த கடைக்காரங்க. அதனால் கொஞ்சம் கம்மி ப்ரைஸும் பண்ணி தருவாங்க, கொஞ்சம் குவாலிட்டியாகவும் தருவாங்க. சரி, நமக்கு தெரிஞ்ச கடையில் இருக்கிறப்ப நமக்குள்ளும் வந்து ஒரு மன நிறைவு இருக்கும்ல, சரி நம்ம நல்லா எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நாங்கள் இப்போ வந்து ஏதாவது வீட்டுக்கு எடுக்கணும் அப்படின்னாவே மதுக்கரை சைடு போயிடுறது. அங்கே போயிட்டு இந்த டைனிங் எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு மாதம் தள்ளி போட்டோம் அஸ்வின் சார் வர்றதுக்காக. ஏன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் வேலை இருந்தது. அப்புறம் அவங்களும் அவனும் பார்த்திங்கன்னா சபரிமலை போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் அப்படியே ரெண்டு மாதம் தள்ளி போயிடுச்சு. அதனால் நாங்களும் எடுக்கலை, எங்களுக்கும் கொஞ்சம் வேறு வேலை இருந்தனால சரி அவங்க வரப்போ மொத்தமாக போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். இப்போ போயிட்டு நம்ம டைனிங் sofa நம்ம வீட்டுக்கு வந்து செலக்ட் பண்ணிட்டோம். செலக்ட் பண்ணி ஆர்டர் கொடுத்துட்டு வந்தாச்சு. நம்ம ஆர்டர் பண்ணோம்னா ஒரு பத்து நாள் ஆகும். நமக்கு இந்த மாதம் ஒரு இருபதாம் தேதி வாக்கில் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கிறதே நம்ம எடுத்துகிட்டு வரலாம், நம்ம ஆர்டர் கொடுத்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டோம். sofa எதுக்காக எடுத்தோம், டைனிங் ஃபஸ்ட்டு எதுக்காக எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சண்டே விலாக்லாம் போடுறோம்ல, அப்போ வந்து அதில் அழகாக வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் பாப்பாங்களும் வந்து கேட்குறாங்க, அம்மா நம்ம வீட்டில் டைனிங் வாங்கி போட்டால் நல்லாயிருக்கும்ல வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி நம்மளாம் உட்கார, நாங்களாம் பார்த்திங்கன்னா டைனிங் டேபிள் உட்காந்ததே இல்லை. இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தால் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட போகிறோம். நிறையா வீட்டில் இருந்திருக்கு, வேறவங்க வீட்டுக்கெலாம் போய் இது பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டில் இல்லை, எங்கள் அப்பா வீட்டில் இல்லை, எங்கள் தாத்தா வீட்டில் இல்லை, யார் வீட்லேயுமே இல்லை. இனிமேல் அவங்கவுங்க வீட்டில் வாங்கி வச்சாதான். எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் பெருசாக எதுவுமே இல்லை. அப்போது சரி நம்ம வாங்குவோம், நம்மகிட்ட இல்லை. ஃபஸ்ட்டு வந்து வாங்க முடியாமல் இருந்துச்சு, இப்போ வாங்க முடியும், அப்போ நம்ம வாங்கலாம். இதுக்கு மேலே வாங்கலைன்னா தான் நம்ம யோசிக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சரி இதெல்லாம் அடிப்படை தேவை தானே, எல்லா வீட்லையும் இருக்கிற விஷயம். இங்கே ரித்திகா வேறு கிளாஸில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு எங்கள் வீட்டில் டைனிங் டேபிளில் தான் நாங்கள் உட்காந்து சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு அவங்களாம் எது எதோ சொன்னாங்க வேணும்னு சொல்லி. நாங்களும் அந்த காரணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு டைனிங் வாங்கினோம். அது வந்து பார்த்திங்கன்னா காம்பேக்டாக தான் வாங்கியிருக்கோம். நான் அவங்களுக்கு வந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். அப்புறம் sofa வாங்கியிருக்கோம். sofa பார்த்திங்கன்னா நம்ம இந்த நல்லா பெரிய பெரிய வீட்டில் வச்சுருப்பாங்க பாருங்கள், கொஞ்சம் பணக்காரங்களாம் அப்படியே புசு புசுன்னு இருக்கிற மாதிரி sofa இருக்கும்ல, அதெல்லாம் அவங்களாம் வாங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா அந்த மாதிரி இருக்கும், அதுக்கு மேலே இருக்கும். நம்ம வந்து அந்த ரேட்டுக்கெலாம் வாங்கலை, நம்ம அதை விட கம்மியாக தான் வாங்கியிருக்கோம்.
sofa வந்து இது பண்ணிக்கலாம். நம்மகிட்ட ஏற்கனவே sofa இருக்காங்க பாருங்க, அங்கே ஒன்று இருக்குது. ஏற்கனவே நம்மகிட்ட sofa இருக்குது. இப்போ ஏன் வாங்கினா நம்மகிட்ட ஏற்கனவே இருக்கிறது அந்த த்ரீ சீட்டர் sofa தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நான் படுத்துக்குவேன், இல்லைன்னா அவங்க அப்பா டியூட்டிக்கு போயிட்டு வர்றாருன்னா அவர் படுத்துக்குவார். இல்லைன்னா ரித்திகா வந்து நாங்கள் ரெண்டு பேர் இருந்தாலும் எங்கள் எங்கள் ரித்திகா வந்து என் கூட படுத்துக்குவாள். ஷோபி என்ன பண்ணுவான்னா சோஃபாலேருந்து உட்கார மாட்டான். இடம் இருந்தாலும் இல்லைனாலும் அவள் அந்த கீழே உட்காந்து உட்காந்து அதுவே பழகிட்டான். அது பார்க்குறப்பெல்லாம் எங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக சங்கடமாக இருந்துச்சு. என்னடா நம்ம சம்பாதிக்கிறோம், பிள்ளைங்களுக்காக தான் எல்லாம் பண்ணுறோம், சோஃபாவில் பாப்பா உட்காரதே இல்லைன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தோம். ஆனால் இது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி இங்கே எங்கேயாவது வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தோம். sofa மட்டும் அங்கே வந்து டைனிங் வாங்கிட்டு இங்கே sofa வாங்கிக்கலான்னு ஒரு கடையில் போய் பார்த்தோம். எங்கள் கல்யாண நாளைக்கு போய் பார்த்தோம். அப்போது அங்கெல்லாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருந்தது. அப்போ கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக இருக்கேன்னு சொல்லி ரிட்டன் ஆகிட்டோம். இப்போ நம்ம போனது கூட டைனிங்காக மட்டும்தான் போனோம். அங்கே போனதுமே sofa பார்த்தது எனக்கு வந்து எங்கே நம்ம எடுத்துடலாம், இந்த கேப்பை விட்டோன்னா திரும்ப நம்ம எடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொன்னதும் அவரும் சரி அப்போ எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஃபைனலாக எடுத்துட்டோம். சோபிக்காக மட்டும்தான் நம்ம வீட்டில் sofa வந்து நம்ம எடுக்கிறோம். மற்றபடி ஒரு ஒன்றுமே இல்லை. பாப்பா வந்து ஜாலியாக ஜம்முன்னு உட்காந்துட்டு டிவி பார்க்கணும், ஸ்நாக்ஸ் சாப்பிடணும், படுக்கணும், அந்த மாதிரி. அதுக்காக தான் ஃபைனலாக நம்ம வந்து டைனிங் sofa எடுத்தாச்சு. இன்னும் ஒரு பத்து நாளில் நம்ம வீட்டுக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறோம். அஸ்வின் சாரும் இங்கே வந்துட்டு நைட் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. நான் வந்து இது அடுத்த நாள் தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா நைட்டெல்லாம் படுத்து தூங்கியாச்சு, அவங்களும் கிளம்பிட்டாங்க. அப்புறம் மற்றபடி இன்னும் நிறைய எடுத்த கிளிப்பெல்லாம் அவங்களோட அஸ்வின் சார் ஐடிலையும் சாரு லைஃப் ஸ்டைல்லையும் போடுவாங்க, போய் பாருங்கள். மறக்காமல் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதுமாரி ரெகுலராக வீடியோ போடுறேன். ஒரு ரெண்டு மூணு நாள் பார்த்திங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால தான் நம்ம ரெண்டு நாள் வந்து vlog போடல. ஊருக்குன்னு போயிட்டு வந்துட்டால் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, என்னன்னே தெரியல. இதே மாதிரி தான் எப்பயுமே எனக்கு ஆகுது. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durgagandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் டாட்டா.